Hi hello welcome back to Mudhal Naal channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சென்னை குரோம்பேட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் தான் இன்றைக்கி shopping வீடியோ பார்க்க போகிறோம். எங்கம்மா போகிற?
நான் இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து shopping பண்ண போகிறேன்.
ஆ ஆ
ப்ளஸ் வந்து ஃபேன்சி ஐட்டம். நம்ம இந்த வீடியோவில் வந்து நிறைய விதமான ஃபேன்சி ஐட்டம் பார்க்க போகிறோம். டாலர் வச்ச செயின், நெக்லஸ், ஆரம், இயரிங் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறேன்.
ஓகே, இது பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ம் மிஸ் ம்
அப்போ தான் வந்து எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும்.
ம் ஏன்னா இந்த வீடியோவில் எல்லா jewellery collections மட்டும்தான் நான் இப்போது காட்டியிருப்பேன்.
jewellery collections கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
ம்
பேகு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஓ, என்னம்மா ரெண்டு பேர் இருக்கீங்க?
டியூன்ஸ் வந்திருக்கும்.
ட்வின்ஸா?
ம் ஓ ஓகே.
ஆ,
இப்போ வந்து நம்ம குரோம்பேட்டில் இருக்க சரவணா ஸ்டோரில் ஒன்லி ஃபேன்சி ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஹேர் ஆக்சசரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹேர் ஆக்சசரி வந்து 328 ருபீஸ் தான். இதை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லு. ஆ ம்
328க்கே கிடைக்குது இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றத சொல்லு.
யார் யாருக்குன்னா யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்குலாம் யூஸ் ஆகும். முடி கம்மியாக இருக்கவங்களுக்கு, முடி இது வைக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு, ரிசப்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய முடி வேணும்.
ம் ம் அவங்களோட முடி அடர்த்தி கம்மியாக இருந்தா ஓகே, அவங்கெல்லாம் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஓகே. ம் ம் ஆமாம். நான் பிட்டு பிட்டாக இருக்குது, கோனிடெயில் போடுற மாதிரி ஃபுல்லாகவும் இருக்குது, ஜவுரி முடியாகவும் இருக்குது, எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
அதாவது பிட்டு பிட்டாகவும் இருக்கு இல்லையா இது?
நான் எப்போ வரும்போது இங்கே வந்து ஸ்டாக் இல்லைங்க ஸ்டாக் இல்லைங்கன்னுவாங்க. இந்த வாட்டி நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நம்ம வியூவர்ஸ் காட்டலான்னு சொல்லிட்டு தான் நான் இது உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ரேட்லேயும் இருக்குது, 150லேயும் இருக்குது, 300லேயும் இருக்குது. நம்ம இந்த கிளிப்பு உடஞ்சிச்சுன்னா இந்த கிளிப்பு எடுத்துகிட்டு வேறு கிளிப்பு போட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கிளிப்பை எடுத்துகிட்டு அப்படியே மாற்றிக்கலாம். ஆனால் முன்னாடிலாம் வேறு மாதிரி மாடல் சொல்லுவாங்க.
ஆமாம், அதனால வேறு மாதிரி மாடல் வந்திருந்தது. இப்போ வந்து நிறைய மாடல் வந்திருக்கு.
கிளிப்பு உடஞ்சிச்சுன்னா அதை மாற்ற முடியாது, முன்னாடி இருந்தது.
ஆமாம், இப்போ மாற்றலாம்.
ஓகே, இது கிளிப்பே மாற்றிக்கலாம் வேறு அந்த அப்படியே எடுத்துட்டு.
ஆமாம். ஸோ அதனால டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டு இருக்கேன். வேறு என்னங்க கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நான் கேட்டுட்டு இருந்தேன்.
ஓகே,
ஸோ நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் தேவைப்படும். இந்த குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்லேயும் ஹேர் ஆக்சசரி வந்து நிறைய இருக்குன்றது.
பல்லாவரத்தில் இருக்கு இல்லையா சரவணா ஸ்டோர், அந்த ஷாப்பில் எப்படி இருக்குது?
ம் ம் அதுவும் செம்ம பிரம்மாண்டமான சரவணா ஸ்டோர், சூப்பராக இருக்கும். அங்கே நம்ம ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃப்ரீயானா அந்த ஃப்ரீயாக இல்லை, கடை காலியாக இருக்கும், நல்லா ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம்.
ஃப்ரீயானா காசு கொடுக்க வேண்டியது இல்லையா? ஓ, கடை காலியாக இருக்கும்.
நம்ம நீ வேற இப்போ ஞாபகப்படுத்திட்டியா? நெக்ஸ்ட் அந்த சரவணா ஸ்டோர் தான் நம்ம போகிறோம்.
அந்த சரவணா ஸ்டோர் பல்லாவரம் வேல்ஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் வரும். ஓகே, அந்த சரவணா ஸ்டோர்
ஆமாம், இந்த லாங்காக இருக்கிற முடி வந்து 67 ருபீஸ் தாங்க. இது ஃபுல்லாக அவ்வளோ லாங்காக இருக்குது.
67க்கே கிடைக்குதா?
ஆமாம், இது பாரு செம்ம கரலையாக இருக்குது.
ஆ,
ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து செம்பட்டை முடி மாதிரி இருக்குது, ப்ரௌனிஷ் முடியாக இருக்குது, திக்காக இருக்குது.
ப்ரௌனிஷ்.
ஸோ எனக்கு இது பிடிக்கல, இது வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஆ,
நான் கொஞ்சம் பிளாக்காக மெலிசாக வேறு கலெக்ஷன் தான் காட்டுங்க நம்ம வியூவர்ஸ்க்காக கேட்டிருக்கேன்.
இல்லை, எனக்கு இது ஒரு இந்த இதுக்கு ஷார்ட்ஸுக்கெல்லாம் வந்து நம்ம பண்ணுறதுக்கு தேவைப்படுமே.
ஓ, நீ உனக்கா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இது எவ்வளோமா இது?
எடுத்துக்கோ எடுத்துக்கோ. எல்லாம் 300 400 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்ப காஸ்ட்லிலாம் ஒன்றும் இல்லை.
ஓகே, எனக்கு வந்து இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் டைம் வாங்கிப்போம் இதை.
ம் சரி ஓகே. ஏன் இந்த தடவை வாங்கிக்கோ, பயந்துட்டியா?
இல்லை, இந்த தடவை வந்து நீ ஏதாவது வாங்குவல்ல, அதில் பட்ஜெட் கொஞ்சம் போயிடும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.
எப்பவுமே நான் வாங்குவேன். இது வந்து ஸ்மாலாக இருக்குங்க. ஃபுல்லாகவே பிளாக்கு ப்ளஸ் வந்து வந்து லிமிட்டாக இருக்குது. ரொம்ப வந்து இதாக இல்லை, முடி திக்னஸ் கம்மியாகவே இருக்குது.
திக்னஸ் கம்மியாக இருக்குது.
ரொம்ப திக்குன்னு தான் நம்ம க்ளீனாக தெரிஞ்சிடும்.
ஆ, இப்போ தெரிஞ்ச மாதிரி போடணுமா இல்லை தெரியக்கூடாது மற்றவங்க பார்க்கறதுக்கு?
அதனால திக்னஸ் இது கம்மியாகவே இருக்குது. தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, தெரியாட்டியும் பிரச்சனை, அது நம்ம இஷ்டம். நம்மளோட மனப்பக்குவம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நம்மளோட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்க்கு வந்துட்டோம். நம்ம இதுக்காக தான் வந்தது. சரி ஓகே, இது சும்மா பார்க்கலான்னு சொல்லி ஏரக்ஸ் சரி பார்த்தோம்.
ஆமாம், ஃபுல்லாக ஜுவல்லரிஸ் எல்லாமே இருக்குது.
இப்போ இனிமேல் ஃபுல்லாக ஜுவல்லரிஸ் தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு டாலர் வச்ச செயின். இது வந்து கல் வச்ச டாலர் வச்ச செயின்ஸ். இது எல்லாமே 700, 800, 900, 1300 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
ஓகே, இது பாரு, சாமி வச்ச மாதிரி இருக்குது. இதில் உள்ள சாமி இருக்குது.
ஆமாம், சாமி வச்ச மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ரூபி ஸ்டோன், ஃபுல்லாக white stone, white and pink colour mixing, எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்,
எல்லா விதமான ரேட்லேயுமே இருக்குது.
Okay okay. இதில் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு கடையில் ஒன்று போட்டோம்ல, ஐம்பன்னு சொல்லிட்டு.
ஆமாம், நமக்கு இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து நம்ம ஐம்பொன் கலெக்ஷன் போட்டிருக்கோம்.
ம், அது பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பாருங்கள்.
செம்ம அட்டகாசமான டிசைன்ஸு.
இது நான் அதுக்குள்ளே ஒன்று போட்டு பார்த்துட்டேன்.
ஆமாம், நல்லா இருக்குது. சரி ஓகே, போட்டு பார்த்துட்டேன்.
ஓகே, நல்லா இருக்குல்ல அது?
எப்படி இதில் வாங்க போகிறோம்ல நம்ம, அதனால் போட்டு பார்த்தா தானே வாங்க முடியும்.
ஆமாம், அந்த கடையில ரெண்டு எடுத்துடல. இப்போது
அது வேற, இது வேற.
நான் என்ன சொல்கிறேன், உனக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது அந்த மாதிரி டைமில் போய் எடுத்துக்கோ. ஒரு 2000 3000.
அதுதான் செய்கிறேன்.
ஆ,
ஃபங்க்ஷன் வரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓஹோ, முன்னாடியே எடுத்து வச்சுக்கிறேன். இது என்ன?
இது 971 என்னமோ தான் இது.
ஆ
இது ரொம்ப பிடிச்சிருக்கு. சிம்பிளாகவும் இருக்குது.
சரி, இதையும் போட்டு பார்க்குறியா?
ஆ, போட்டு பார்த்தா போச்சு. எல்லாத்தையும் போட்டு பார்க்க வேண்டியது தான்.
ஓ, எல்லாத்தையும் போட்டு பார்க்கறதுக்கு இங்கே அலோவ் பண்ணுவாங்களா இந்த கடையில்?
நம்ம வாங்க தானே போகிறோம். வாங்குறதா இருந்தால் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓ, ம் ஆ,
சும்மா வந்து பார்க்கறதா இருந்தால் விட மாட்டாங்க. ஸோ இதுதான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் நான். எனக்கு இதுவும் பிடிச்சிருக்கு, ஃபுல் ரூபியும் பிடிச்சிருக்கு. ஆனால் எது வாங்குறதுன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே. எதுவும் வாங்கலைன்னா எனக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இதெல்லாம் என்ன கலெக்ஷன் சார்?
இதெல்லாம் நெக்லஸ் ஆரம் கலெக்ஷன்ஸு. இது நான் எதுவும் பர்ச்சேஸ் பண்ண போகிறதில்ல, உங்களுக்காக நான் காட்டுறேன். இங்கே வந்து 1000 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நெக்லஸ் ஆரம் collections, matte finishing, gold finishing, எல்லா விதமான மாடல்லையும் இருக்குது. எல்லா விதமான ஃபினிஷிங்லேயுமே இருக்குது. என் பட்ஜெட் வைஸாக இருக்குது, காஸ்ட்லியாகவும் இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
gold மாதிரியே இருக்குது இது.
ஆமாம், gold மாதிரியே இருக்குது. Matte finish, Kerala model design, இதெல்லாமே வந்து.
ம்,
ஸோ எல்லாமே இருக்குது. நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன பட்ஜெட் வேணும், எந்த டிசைன் வேணுன்றதை அவங்கவுங்க இஷ்டம் மாதிரி வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, இவ்வளோ விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன் இப்போ இந்த வீடியோவில்.
அது மட்டும் இல்லைம்மா, இப்போ கோல்டோட ரேட்டெல்லாம் ஜாஸ்தி ஆகிட்டதுனால வாங்க முடியாதவங்களாம் இந்த மாதிரி வாங்கியாவது சந்தோஷப்பட்டுக்கலாமே.
ஆமாம் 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 ஆமாம். அப்போ என்ன மாதிரி எல்லாரும் சந்தோஷப்படுத்திக்கலாம்னு சொல்ல வரேன்.
ஆமாம், நிறைய டிசைன்ஸ் கிடைக்குது இல்லை உனக்கு. இப்போ கோல்டுக்காக இதுதான் வேணும்னு சொல்லிட்டு வாழ்நாளே ஃபுல்லாக போகிறத விட இந்த மாதிரி நீ வாங்கி வாங்கி மாற்றி போட்டுக்கலாமே.
ம் ம் ஆமாம், கரெக்ட் தான். ஒரு ஆரம் வாங்கிறதுக்கு நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக சேர்த்து வைக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ, சேர்த்து வச்சு அப்படியும் வாங்க முடியுமான்னு பார்த்தோம்னா போயிட்டே இருக்குது. நம்ம துரத்தினே போகிறோம், ரேட்டு வந்து போயிட்டே இருக்குது அதோட ரேட்டு.
நான் ஸ்டாப்பில் ஓடிட்டு இருக்கேன், மின்னல் வேகத்தில் ஓடிட்டு இருக்கு.
நம்ம இப்போ ஒரு 40,000 இருக்கும்போது கூட சொன்னோம், இவ்வளோ ஜாஸ்தி ஆயிடுச்சு, 50 ஆக போகுதுன்னு.
ம் ம் இப்போ 64 65 கிட்ட வருது.
அந்த ரேஞ்ச் வருது. இது போக போக 1 லேக்கும் போயிடுமான்றதும் தெரியல. சுத்தமாக நம்ம வந்து இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அதனால் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் இப்படி இருக்குது, இப்படியே வாங்கி போட்டுக்கோ. பேங்கிள்ஸ் எல்லாம் இதே மாதிரி.
இது ஃபுல்லாக வந்து மேட் ஃபினிஷ் பேங்கிள்ஸ் தான். இதெல்லாமே 400 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம்
ஸ்டோன் வச்சது, நார்மல் gold, எல்லா ரேஞ்சும் வந்து 400க்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம்
இதெல்லாம் ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ். மேட் ஃபினிஷ் பேங்கிள்ஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே எல்லாமே.
அதுதான் நான் சொல்கிறது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கோ. இதுனாலும் ஆர்டிஃபிஷியலாக தெரியும் உனக்கு.
ஓகே, ஆமாம், ரெயின்போ, கிளாஸ் பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்குது இங்கே கலெக்ஷன்ஸ்.
ரெயின்போவா அது மாடல் என்ன அந்த மாதிரி மாடல் இருக்குது. இப்போது gold மாதிரியே இருக்கிறதுக்கு இந்த பேங்கிள்ஸோ அந்த நெக்லஸ்ஸு அந்த மாதிரிலாம் சொல்கிறல்ல, ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அந்த டைமில் வாங்கி போட்டுக்கோன்றேன்.
ஓகே.
அது பெஸ்ட்டு.
இதெல்லாம் வந்து ஃபுல்லாக மேட் ஃபினிஷிங் ஈரிங் ஜிமிக்கி.
இயரிங்ஸ் ஜிமிக்கி. ம்
ஆமாம், நான் இது வரைக்கும் ஜிமி செக்ஷன் வந்ததே கிடையாது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இங்கே செம்மையாக இருக்குது ஜிமிக்கி கலெக்ஷன், அட்டகாசமாக இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு பட்ஜெட் வைஸாக இருந்தது. 126லலாம் இருக்குங்க ஜிமிக்கி.
ம்
ஆனால் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ் கம்மியாக தான் இருக்கும்.
திடீர்னு அவ்வளோ மரியாதை கொடுக்குறேன், நீங்கள் எடுத்தீங்கன்னா என்ன?
ஆஹா, நம்ம வியூவர்ஸ்க்காக நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ ஓ, அவங்க சொல்.
உனக்கு யார் சொல்லிட்டு இருக்கா? போயிடுச்சு என் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸு.
ஓ
ஸோ வந்து எக்கச்சக்கமான ஜிமிக்கி இருக்குது. 200 300லேயும் இருக்குது, பட்ஜெட் வைஸ்லேயும் இருக்குது. மேட் ஃபினிஷ்லேயும் செம்ம அட்டகாசமான ஜிமிக்கி இருக்குது.
இதோ இருக்கு பாரு, இங்கே இருக்கு ஜிமிக்கி.
இதெல்லாம் கோல்ட் ஃபினிஷிங்.
ம்
நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்து மேட் ஃபினிஷிங்.
ம்
இதெல்லாம் கோல்ட் ஃபினிஷ் ஆன ஜிமிக்கி. உங்களுக்கு யாருக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும் எல்லா விதமான மாடல்ஸுமே இங்கே இருக்குது.
ம்
ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதை தவிர ஸ்டோன் வச்ச ஜிமிக்கியும் இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். 250, 300, 350 அந்த ரேஞ்சில் இருக்குது. ப்ளஸ் மல்டி கலர்லேயும் இருக்குது. ஒயிட், பிங்க், எல்லோ எல்லா விதமான ஸ்டோன்லேயும் ஜிமிக்கி வந்து அட்டகாசமான கலெக்ஷன்ஸு இந்த சரவணா ஸ்டோரில் நிறைய இருக்குது.
இதில் ரேக்கில் பார்த்தீங்கன்னா back to back
ஆமாம், மெயினாக ரேக் மேலே ரேக், 4-5 ரேக் போயிட்டே இருக்குது தள்ள தள்ள.
back to back ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், பேக் டு பேக் வந்து நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க கம்பல். அதை தவிர ஸ்டெட்டும் நிறைய இருக்குது.
கலர் கலராக இருக்குது இல்லையா? இதில் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.
இதெல்லாம் வந்து ஸ்டெட் மாதிரி இயரிங் இதெல்லாமே.
இப்போது அந்த சரவணா ஸ்டோரில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஆமாம், அதுதான் தெரியல. நம்ம போய் பார்த்துடலாம் சரியா? கண்டிப்பாக இல்லை மண்டை வெடிச்சிடும் சரியா?
ஓகே சரி. இதில் இப்போ நான் பார்த்தேன், அதுக்குள்ளே ஒரு 6 செட்டு, அதாவது 12 பீஸு இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்க நீ.
இல்லை இல்லை, 12லாம் வைக்கல, 3 பீஸ் வச்சுருக்கேன். 3 + 3 6 பீசஸ்.
இது க்ரீன் கலரில் 2 செட்டு பார்த்தேன்னா, அப்புறம் வந்து கோல்டு கலரில் கோல்டு ஃபினிஷில் வந்து ஒரு 4 இருந்தது, 4 இருந்தது, 4.
ஷோ, ஆமாம், பிங்க் கலரில் 2, அவ்வளோதான்.
ஓ, கண்ணாடி நான் போட மாட்டேன் இப்போது.
கண்ணாடி போட்டிருக்கியா நீ?
இது பாரு, இந்த மாதிரி கலர் கலராகவும் இருக்குது.
கலரு அந்த மேட் ஃபினிஷிங் ஜிமிக்கி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதில் நான் வந்து ஒரு 3 செட்டு வந்து ஜிமிக்கி வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
நீ 3 செட்டுன்றல, ஒரு பொண்ணுக்கு 3 செட்டு, இன்னொரு பொண்ணுக்கு 3 செட்டு.
அப்போ 6.
இப்போ நீ மொத்தம் 3 செட்டு தரல, எப்படி 2 பேருக்கு ஈக்குவல் பண்ணி கொடுப்ப சொல்லு?
ஐயோ,
தெரியுதா? 6 எடுத்துருக்குற நீ, 6 செட்டு. இது வந்து அவங்க பார்த்துட்டு என்னடா இவ்வளோ எடுத்துருக்குறாங்களேன்னு சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு நீ 3ன்னு சொல்கிற.
சரி, ஓகே. ஆ
நான் வந்து 6 செட்டு எடுத்து வச்சுருக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ஆ
பில்லிங் செக்ஷனில் நீ போடும்போது நான் வீடியோ எடுத்து காட்டுறேன்.
வீடியோ எடுத்து எல்லாருக்குமே காட்டி இப்போ நான் மீனாக்காரி இயரிங்கில் ஒரு 4 செட் எடுக்க போகிறேன்.
மீனாகாரியா? மீனா எங்கே வந்தாங்க?
ஆமாம், மீனா வரல, மீனாக்காரி வந்திருக்காங்க.
ம்
அதில் ஒரு 4 செட்டு எடுக்க போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிற நீ?
சரி, மீனாக்காரின்னா என்ன அர்த்தம் சொல்ல எனக்கு?
எனக்கு தெரியலையே, அதில் பேர் சொல்லுவாங்க, நானும் அதே தான் சொல்லிட்டேன்.
ஓ, அவங்க சொல்கிறாங்கன்றதுனால மீனாக்காரின்றீங்க.
ஆமாம், அப்படி பார்த்தா எவ்வளோ கம்பலுக்கு பேர் இருக்குது தெரியுமா?
பிளாக் மெட்டல் இருக்குது, மேட் ஃபினிஷ் இருக்குது, கோல்டன் கலரு.
அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் வந்து அதோட பேர் பிளாக் மெட்டல்.
ஓ, இது வந்து ஒரு ஆக்டரோட பேரை குறிப்பிடுறதுனால
இது ஒரு அது வந்து ஒரு ஆளோ ஒரு நபரை குறிப்பிட்டு சொல்கிற வார்த்தையாக இருக்குது. கலர் கலராக இருக்குது இந்த ஜிமிக்கெல்லாம்.
இதெல்லாம் கலர் கலராக இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குது எங்ககிட்டயே. ஸோ அதனால் இதெல்லாம் எதுவுமே வேணாம். மேட் ஃபினிஷ் ஜிமிக்கி தான் நான் வாங்கினதே கிடையாது.
இப்போ இந்த கலர் கலராக நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ட்ரெஸ் எல்லாம் என்னென்ன கலர் இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு செட்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம்ல.
ஸோ வச்சுக்கலாமே. இப்போ வாங்கிட்டுமா?
இப்போ நான் அடுத்த முறை வாங்கிக்கோ. நான் என்ன சொல்கிறேன், ஏன்னா அந்த சரவணா ஸ்டோரில் போய் வேற நீ பண்ண போகிற செலவு, அதனால் அங்கேயும் ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ண.
ம் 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 ம்
அங்கே கிடைக்கலன்னா இங்கேயும் வந்து என்னென்ன கலருன்றத ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ, ட்ரெஸ்ஸோட கலர்லாம் அதுக்கு மேட்சிங்காக வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ.
ம் ம் ஓகேடா. ச்சே, இப்படி ஒரு ஆள் கிடைக்கிறதுக்கு என்னடா செஞ்சிருக்கிறது.
அதுதான்
மேட்ச் மேட்சாக ஜிமிக்கி வாங்கி தர்றாரு, கவரிங்லேயே வாங்கி கொடுக்குறாரு.
இல்லை, நான் அதுதான் அதுக்காக தான் நானே வந்து போட்டி போட்டு இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோன்றது.
ம் ம் ம்
இல்லைன்னா அங்கே கூட்டின்னு போகிறேன்றல்ல, அங்கெல்லாம் நம்மளுக்கு பட்ஜெட்டு தாங்காதுல்ல. 65,000 ஒரு பவுன் விற்கும் போது அந்த ரேஞ்செல்லாம் இப்போதைக்கு நம்மளுக்கு முடியாது.
ம்
ஸோ அதனால் இதுலேயே முடிச்சுக்கோ நீ.
ம் ம்
இது இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் எங்கே போகல?
எங்கேயுமே போகல. ஒன்லி ஃபேன்சி ஐட்டம் தான்.
ம்
கிளிப்ஸ் அக்சசரிலாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். இன்னைக்கு ஒன்லி ஃபேன்சி ஐட்டம் தான், ட்ரெஸ்ஸஸ்லாம் எதுவுமே பார்க்கல.
ஓ, கிளிப்ஸ் எல்லாம் வேறு பார்க்கணும். ம்
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்ட்டி வேருக்கு, ரிசப்ஷனுக்குலாம் போடுற கிளிப்ஸோட வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது.
ம்
ஸோ இதெல்லாம் ஏதாச்சும் கிடைக்குதான்னு தேடி பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். பில் போட்டுட்டு வேறு எந்த வேலையும் எனக்கு இன்றைக்கி கிடையாது.
சரி, இவ்வளோ இருக்குது உங்களுக்கு தான். ஜென்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடையாது.
ஜென்ஸுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வீட்டிலேயே உட்காருங்க, அதுக்காக தான்.
ம் ம்
எங்கே போனாலும் எங்களுடைய கலெக்ஷன்ஸ் தான். ஓகே, நம்ம செயின் இயரிங் மட்டும் வாங்கியிருக்கோம். நம்ம பில் போட்டு கிளம்பலாம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.